ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதும் ஒரே மாதிரி kozhukatta செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு புதுவிதமான kozhukatta பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். அதுக்கு இந்த கப்பால் ஒன்றேகால் கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்துக்க போகிறேன். அதனால் ஒன்றேகால் கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் சுடு தண்ணி ஆட் பண்ணி பிசைச்சிக்கலாம். இப்போது கொழுக்கட்டையோட மேல் மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட உடனே இந்த மாதிரி குட்டி குட்டி பபுள்ஸ் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த டைமில் நம்ம அளந்து வச்சுருக்கிற கேழ்வரகு மாவை சேர்த்துடலாம். மாவு சேர்க்கும் பொழுது அடுப்பு வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். அதே மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா சேர்க்க வேண்டாம். கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுதே சேர்த்து ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த வெள்ளை மாவு எல்லாமே நல்லா நனையிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு கலந்து விட்டோம் அப்படின்னாக்கா மாவு எல்லாமே நல்லா ஈவனாக கலந்து வந்துடும். நல்லா கலந்து விடுங்க. நல்லா வேகணும். அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டால் தான் நம்மளுக்கு kozhukatta பிடிக்கும்பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கேழ்வரகு மாவு கூட எந்த மாவுமே நீங்கள் சேர்க்க வேணாம், அது மட்டுமே போதும். ரொம்பவே சூப்பராக kozhukatta செய்ய முடியும். இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா இணக்கமாக பிசைஞ்சு விட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நம்ம அப்படியே இறக்கி வச்சுட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு நெய் நல்லா உருகினதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமி முந்திரியும் சேர்த்துக்கலாம். இந்த அளவு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் உள்ளே வைக்கும்பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பெருசாக வச்சுட்டாக்கா உள்ளே வச்சு மூடும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் குட்டி குட்டியாக சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இது வந்து காய்ச்சின பால் தாங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கொதி வந்ததும் இந்த கப்பால் ஒரு கப் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு சரியாக இருக்கும். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பால் பத்துச்சுன்னா இதோட போதும். அப்படி இல்லைன்னா நம்ம நிறுத்தி வச்சுருக்கிற மீதி பாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பவுடர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அந்த நட்ஸோட நல்லா கலந்து வந்துடுச்சு. கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா இது அப்படியே கொஞ்சம் லிக்விட் பதத்துக்கு வந்துடும். கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது கெட்டிப்பட்டு வரும். இப்போது இந்த பூரணத்துக்கு தேவையான ஸ்வீட்னஸ்க்காக நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக சர்க்கரை சேர்த்துற வேண்டாம், ரொம்ப இனிப்பாகிடும். இந்த அளவு சேர்த்துக்கிட்டால் கரெக்டாகவே இருக்கும்.
சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை வந்து நேரடியாகவே சேர்த்துக்கலாம், பொடி பண்ணி தான் சேர்க்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கலந்துட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான வாசனைக்காக ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது கொழுக்கட்டைக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே ஆற விட்டுடலாம். வாங்க, நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க ராகி மாவை பார்த்துடலாம். இந்த ராகி மாவு நல்லாவே வெந்து வந்திருக்கு. பாருங்கள், எங்கேயுமே கொஞ்சம் கூட காஞ்சி போகாமல் நல்லா இணக்கமாக வந்திருக்கு. நல்லா சூடாகவும் இருக்குது. கொஞ்சம் ஆற ஆற நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உள்ளங்கை வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப ஷைனிங்காக சூப்பராக கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி மாவு நம்மளுக்கு கிடச்சிரும். இதில் நம்ம இப்போ kozhukattai பிடிச்சிட வேண்டியது தான். அது மட்டும் இல்லைங்க, மாவு நல்லா வெந்து வந்துருச்சுன்னா இதை மாதிரி கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. அதுதான் பக்குவம். அந்த பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணோம். அந்த பூரணம் வந்து இதை மாதிரி கிடச்சிருக்கு. இதையும் நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஒரு கொழுக்கட்டையாக செஞ்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி மோதக அச்சு தான் எடுத்துருக்கிறேன். இதில் தான் நம்ம ஸ்டஃப் பண்ணி kozhukattai செய்ய போகிறோம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி கொஞ்சம் லைட்டாக தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தட்டிக்கிட்டு ரெண்டு பக்கமும் நம்ம இந்த மாவை அப்படியே ஃபில் பண்ணிடலாம். மாவு நல்லா இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட அது வந்து விரிஞ்செல்லாம் போகலை. ஒரு கப் மாவுக்கு ஒன்றே கால் கப் தண்ணி கரெக்டாகவே இருக்குது. உங்களோட மாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் மாவு நல்லா ஃபில் பண்ணியாச்சு. இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா மூடிட்டு இதை மாதிரி எக்ஸ்ட்ரா வர்ற மாவு எல்லாத்தையுமே எடுத்துடலாம். பாருங்கள், ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி எக்ஸ்ட்ரா வெளியில் வரும். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்பக்கமாக நல்லா அழுத்தம் கொடுத்து தட்டி விட்டுருங்க. உள்பக்கமாக தட்டி விடும்பொழுது இந்த மாதிரி ஸ்பேஸ் கிடைக்கும். இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பூரணத்தை வச்சு kozhukattai ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஸ்பேஸ் இருக்குது. இதில் ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவே இருக்கும். இப்போது நம்ம வச்சுருக்கிற பூரணத்தில் கொஞ்சமாக எடுத்து ஒரு சிலிண்டர் மாதிரி செஞ்சு இப்போ இந்த அச்சில் வச்சிடலாம். இதை அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உள்ளார நல்லாவே பூரணம் ஃபில் ஆகும். இப்போ இந்த ஓப்பனுக்கு கொஞ்சமாக ராகி மாவு எடுத்து மேலே அப்படியே கோட்டிங் பண்ணிடலாம். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி மேல் மாவை வச்சு மூடி விட்டுருங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து மூடி விடுங்க. அப்போ தான் வேகும்பொழுது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான மோதகம் ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு.
சைடில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் கொஞ்சமாக அப்படியே கிளியர் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ராகி மோதகம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஸ்டஃபிங் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதிகமான ஸ்டஃபிங் தேவைப்படுது அப்படின்னாக்கா இந்த பால் பவுடர் கூட கொஞ்சம் துருவின தேங்காவும் வறுத்த ரவையும் சேர்த்துக்கலாம். ஸ்டஃபிங் வந்து இன்னும் ரிச்சாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நட்ஸ்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த பால்கோவா ஸ்டஃபிங் வச்ச ராகி மோதகம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரே மாதிரி kozhukatta செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் கொழுக்கட்டையில் உள்ளார ஒயிட் கலரில் ஒரு பூரணம் வைக்கும்பொழுது பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம எப்போவுமே வெள்ளையாக இருக்கிற கொழுக்கட்டைக்கு ப்ரௌன் கலரில் பூரணம் வைப்போம். இது வந்து ப்ரௌன் கலர் கொழுக்கட்டைக்கு வெள்ளை பூரணம் வைக்கிறோம். அவ்வளோதாங்க, எல்லா மோதகமும் செஞ்சிட்டோம். இதை அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது மோதகம் மட்டும் இல்லாமல் ஒரு உருண்டையாவோ இல்லை பூரண kozhukatta மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தண்ணி வச்சு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஒரு பிளேட் வச்சு நெய் தடவின வாழை இலையில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோதகம் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு நல்லா வேக வச்சுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சாலே போதும். இது நல்லா வெடிப்பு விடாமல் அழகாக வேகிறதுக்கு கரெக்டான மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் கழித்து எடுத்து ஆற வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி அருமையான மோதகங்கள் கிடச்சிரும். இந்த வருஷம் வர்ற விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு புது விதமான kozhukatta ட்ரை பண்ணி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகருக்கு பிடித்தமான மோதக kozhukatta உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள். Thank you.